Arasiyal today.
கடலோர பகுதிகளில் தூண்டில் முள் வளைவு அமைக்காததை கண்டித்து மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம். தொடர்ந்து இதே நிலை நீடிக்குமானால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் எச்சரிக்கை. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் பேரூராட்சிக்கு உட்பட்ட சின்ன முதலியார் சாவடி மீனவ கிராமத்தில் 750க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் 250 படகுகளை கொண்டு ஈடுபட்டு வருகின்றனர். இப்பகுதி மீனவர்களின் படகுகளை நிறுத்தி வைக்க இடவசதி இல்லாத காரணத்தினால் சின்ன முதலியார் சாவடியை அடுத்துள்ள தந்திராயங்குப்பம் கிராமத்தில் படகுகள் நிறுத்தப்படுகிறது. இந்த நிலையில் சின்ன முதலியார் சாவடியில் மீனவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து மீனவர்கள் கூறும்போது, சின்ன முதலியார் சாவடி கடல் பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைக்காததால் இரு மீனவ கிராமங்களுக்கிடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் உருவாகிறது. இதனை தீர்க்கும் வகையில் உடனடியாக சின்ன முதலியார் சாவடியில் தூண்டில் முள் வளைவு அமைத்தால் இயற்கையாகவே கரை உருவாகி படகுகள் நிறுத்துவதற்கு இடம் கிடைக்கும் என 20 ஆண்டுகளாய் மீனவர்கள் வைக்கும் கோரிக்கைக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை. இதற்காக 12.50 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறப்பட்டாலும் இதுவரை அரசாணை வெளியாகாத காரணத்தினால் பிரச்சினை தீர்ந்த பாடில்லை. எனவே உடனடியாக தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தப் போவதாகவும் ஆவணங்களை ஒப்படைக்கப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட கிராமம் இது. இந்த கிராமத்தில் குறைஞ்சது ஒரு 220 படகுக்கு மேலே இருக்கிறது. ஒரு 750 வீடுகள் குடியிருப்பு இருக்குது. 2000த்துக்கு மேற்பட்ட கிராம பொதுமக்கள் வசிக்கிறோம். எங்களுக்கு இந்த தூண்டில் வளைவு சம்பந்தமாக குறைஞ்சது 20 வருஷமாக நாங்கள் இது போராடி இருக்கிறோம். 20 வருஷ காலத்தில் இது வரைக்கும் வந்து நாங்கள் இந்த துறையை சேர்ந்த அதிகாரிகிட்டும் சரி, இந்த துறையில் உள்ள அமைச்சர் பெருமக்கள்கிட்டும் சரி, நம்ம ஆட்சிகள் மாற்றம் வருது, அடுத்தடுத்த அமைச்சர்கிட்ட நாங்கள் இதுக்காக கோரிக்கை மனு பல முறை கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் இந்த ஆட்சி யார் ஆட்சிக்கு வந்தாலும் செய்து கொடுக்குறோம், செய்து கொடுக்குறோம் தான் சொல்கிறேன். எங்கள் மாவட்டத்தில் இருந்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. வந்தப்பெல்லாம் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, ஆட்சி அமைந்த உடனே இந்த தூண்டில் வளைவை துரிதமாக செய்து கொடுத்துக்கிறோன்னு சொல்லியிருந்தார். ஆட்சிக்கு வந்த உடனே பல முறை வந்து அப்பவும் சொல்லியிருந்தாரு, நாங்கள் இந்த தூண்டில் வளைவை சீக்கிரமாக செய்து கொடுத்துறோம், ஏற்பாடு பண்ணுறோம், உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்து உங்களுக்கு உடனே தூண்டில் வலை அமைக்கிறதுக்கு ஏற்பாடு நாங்கள் சீக்கிரமாக செய்து கொடுக்குறோம். இந்த சட்டசபையிலே நாங்கள் இந்த பட்ஜெட் கூட்டத்திலே நாங்கள் முடிச்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தார்.